நீ அதை காலி பண்ணிட்டு அப்படியோ.
பண்ணு பண்ணு.
ஹாய்.
Adventure park.
போய்.
போட்டு திருப்பி வரணும். திருப்பி வந்து சின்ன கேட்டு நிற்க வேணாம்.
ஓ, பிரிட்ஜில் மரக்கட்டை பிரிட்ஜில் போகிறதுக்கு சும்மா போயிட்டு வரோம். ராசமாக நிற்கிறோம் இல்லைங்க, மேலே வர சும்மா நடந்து போயிட்டு வரோம். மேலே வர சும்மா நடந்து மரக்கட்டை பாலம் சும்மா ஏறி பார்க்குறது.
சரி போயிட்டு வா. நானுங்க
வீடியோ எடுத்து வச்சு ராசமைய. இங்கே பாரு, வேலை அங்கே பாரு. பிடிக்கியா? ஏ பிடிச்சிக்கோ சும்மா. இங்கே பாரு போவோம்.
நல்லா இருக்கும். உங்கள் வீடியோ வரும்போது நல்லா இருக்கும்.
சரி போட்டு போட்டு. ஆமாண்டா போட்டு. இதெல்லாம் அங்கே பாரு.
ஒரு வாட்டி போனாலும்
ஹர்ஷித்து ஜிப்லைன் போகிறான். ஹர்ஷித்து பர்த்டே ஸ்பெஷல்.
இங்கே பிடிச்சிக்கோ, உட்காருங்க.
இங்கே பாரு, இப்படி பிடிச்சோன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும். ஏழு ஏழு பாரு, ஏழு ஏழு.
ஓ மீனா.
இல்லை ஓடு ஓடு அங்கிட்டு போ.
அப்பா ஒரு மீனா இப்படி எடுத்துற. தட்டுட்டேன்.
வா.
நான் சொல்லலா சிங்கக்குட்டிய.
போதும் போதும், அவன் போகிறேங்க, போட்டோம்.
கயிறு வலிக்கு வரும். அது கயிறு எப்படி இருக்கு?
ப்ரோ ரெண்டு ஆட்டு ஆட்டிக்கா தள்ளி விடுங்க ப்ரோ அவனை.
அம்மா.
எத்தனை தடி கலர் மீனா இருக்கு?
ஆமா காஞ்சிட்டு.
தீசு தீசு, ஒரு ஃபிஷ்ஷை தூக்கிட்டு போயிருமா? ஒரு ஃபிஷ்ஷை தூக்கிட்டு போயிருமா? நாங்க பிடிச்ச உள்ள வச்சிருக்கோம்.
நான் தூக்கிட்டு போறேன். என்கிட்ட ஃபிஷ்.
வா.
நான் சொல்லலா சிங்கக்குட்டிய.
போதும் போதும், அவன் போகிறேங்க, போட்டோம்.
கயிறு வலிக்கு வரும். அது கயிறு எப்படி இருக்கு?
ப்ரோ ரெண்டு ஆட்டு ஆட்டிக்கா தள்ளி விடுங்க ப்ரோ அவனை.
அம்மா.
ஆ.
போயிட்டோம்ல போயிட்டோம்ல கிட்ட. நான் உள்ள போறேன். ஏய் நில்லுல, வெயிட் பண்ணல, எல்லாரும் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. யாரும் ஏத்த மாட்டாங்க அந்த மண்ணுல. காஞ்சானே ஏத்துவாங்க.
எத்தனை தடி கலர் மீனா இருக்கு?
ஆமா காஞ்சிட்டு.
தீசு தீசு, ஒரு ஃபிஷ்ஷை தூக்கிட்டு போயிருமா? ஒரு ஃபிஷ்ஷை தூக்கிட்டு போயிருமா? நாங்க பிடிச்ச உள்ள வச்சிருக்கோம்.
பிடிக்கியா?
ഇതിപ്പോ അവിടെ എല്ലാം ആളായല്ലേ? നേരത്തെ കൊടുത്ത ഇപ്പോഴത്തെ
நானும்.
ஆ வேணும் அப்பா லைட் லாஸ்ட்டாக இறங்கும் போது சொல்லுவாங்க.
எப்ப நானும்.
Wait wait wait.
எப்ப இந்த சைடு.
3 பேர் போகலாம்.
இல்ல, ரெண்டு பேர் தான் இருக்கு.
ரெண்டு பேரும் மதி.
நடந்துடு நடந்துடு, முன்னாடி தான்.
நடக்கணும் சவுகா.
சவா கூட அப்பா பிடிக்காத, முன்னால் பிடிச்சி விடு.
அப்பால பிடிக்கக்கூடா, அந்த பலூனை பிடிச்சிக்க நட.
முன்னால் பிடிச்சாடா. ஏ
பலூனை பிடிச்சி நட.
இந்த வண்டி போக மாட்டேங்கி. தள்ளு சௌவா.
நடக்கணும் சவுகா, நடந்துகிட்டே இரு.
ஆ அப்படிதான் சௌகா. நல்லா அட்வான்ஸாக இருப்பா. வேற்று ஊற்றிருச்சு, நல்லா சொட்டாகுது. இடமும் நீட்டாகவே இருக்குது.
வேற
இல்லை ஃபோனில் இல்லை.
இந்த இடத்த பாருங்க.
நல்ல ஆக்டிவிட்டி, ரொம்ப தான் ஆடுது. அடுத்து போட்டிங் போக போகிறோம். போட்டிங் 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 ஹவுஸ் வந்தாச்சு. போட்டிங் இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். டேம்லேருந்து இங்கேருந்து போட்டிங் ஒரு 5 கிலோமீட்டர் போவாங்க. 5 கிலோமீட்டர் போய் போட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் போட்டிங் பிளேஸ். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. Thenmala boating ticket counters, whole package.
இந்த போட்டில் தான் போக போகிறோம். இது ஸ்பீடு போட்டுவளுக்கு, இதுதான் பேசஞ்சர் போட்டு. ஜிகு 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 ஜிகு.
போட்டு விடுங்க.
இது போட் ஃப்ரண்ட் சைடு, இது போட் சைடு. ஜிகு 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 ஜிகு.
மீன் அடிக்குது மீன்.
சீ சொல்கிறாரா? இது எங்கள் ஊரில் ஒட்டுக்காம்பாங்க, முள் மாதிரி இருக்கும். உன்னை சும்மா அப்படி பிச்சு பக்கத்தில் யார் இருந்தாங்கன்னா அவங்க ஷர்ட்டில் போட்டால் ஒட்டிக்கும். இந்த இருக்கா சிச்சிக்.
வாலிக்கு
என்ன செய்கிறீங்க?
ஒட்டுக்க பறிக்க ட்ரெஸ்ல ஒட்டுவேன்.
ஒட்டுக்கா என்ன செய்கிறீங்க? ட்ரெஸ்ஸில் ஒட்டுவீங்களா?
அப்போ ஒட்டுக்க பிடிக்கிட்டாங்க.
போதும், நிறைய வச்சுருக்கீங்க. போதும் போதும் போதும். உள்ளது பூத்து கிடக்குது.
எனக்கும் தானே.
இந்த மரம் தான் அது. இது காஞ்சாலும் இதே மாதிரி தான் இருக்கும். பிச்சு விளாடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டுக்கிட்ட நிற்க எல்லாம் உள்ள இருக்குதான். இதுதான் கீரை கரிசலாங்க நிற்கிறேன்.
ம்
ஆ
போய்கிட்டே இருக்கும். அவுட்டோர் 4Kல கேமரா ஆகுது. ஒரு வழியா
என் மலையை முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்பிதான்.
தென்மலை போட்டிங் முடிச்சாச்சு.
மழை.
Fish aquarium.
சிங்க வியூ மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம். சிங்கத்து வாயை பிடிச்சாச்சு. உள்ளேயே டாய் ட்ரெயின் வச்சுருக்காங்க கிட்ஸுக்கு. இடம் ஃபுல்லாகவே நல்லா பச்சை பச்சை சைடில் மேட்டு விரிச்ச மாதிரி இருக்கு. நல்லா அருமையாக இருக்குது. கிட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு ஏற்ற பிளேஸ்னே சொல்லலாம். ஆமாம், எல்லாம் நம்ம கிட்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா ஜிகிஜிங் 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 ஜிகிஜிங். ஹலோ, ஓடாதடா.
இப்போ அரிசிக்கு தனியா போயிட்டு இருக்கு. வேலை சாவா கூட பிடி.
வேலை இல்லை, கை பிடிச்சி வாங்கி வேலை அடித்து. அப்பா கை பிடி, அப்பா கை பிடிச்சி நிற்கணும்.
கை பிடிச்சு வா. இங்க.
இங்கே வா. ஆல்ரெடி பூச்சாரி மொட்டை கடை.
ஏம்பா இது
நம்ம கையே இவ்வளோதான் இருக்குது, இந்த பூச்சி எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம கையை விட பெருசாக இருக்குது.
இப்படி இப்போ.
ஏ மெதுவா மெதுவா மெதுவா.
அப்ப இல்ல போறேன். இல்ல போதுமா?
ஆ போதும்.
deer park, ecotourism, மராசம்.
உள்ள போயிட்டாரா முன்னாடி? மழை பெஞ்சிருக்குனதா?
இது மான் பார்க்கு போய்கிட்டு இருக்கிறோம். மானை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நானும் லட்சு ஃபேமிலி எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறோம். கிஜி கிஜி. இந்த அன்னைக்கு பாருங்க மானு எவ்வளோ பெருசாக இருக்குது. மானே ஒரு மாடு சைஸில் இருக்குது. ஐயா கொம்பு உடஞ்சிருக்கு.
கலையில்
நிறைய மான் படுத்துருக்குங்க.
கடிக்குமாப்பா? அப்ப கடிக்குமாப்பா?
கடிக்குமா மானு?
கைகாது.
கடிக்கதான் செய்யும். சும்மா இல்ல, கையை வாயில விட்டு கையை விட்டுரு.
அப்ப அப்படியாப்பா? ஏப்பா
ஹர்ஷித் தனியா நின்று ஒரு போட்டோ எடுப்போம் எல்லாருமே.
இல்லை இல்லை மானை தொடலாம். இப்படி காட்டுக்கு நடக்க விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மான் பார்க்கு, மான் பார்க்கு. இந்த புள்ளிமான், எங்கள் புள்ளிமான் அழகாக தெரியுது பாரு. புள்ளிமான் சிக்கு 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 சிக்கு.
ஆமா,
இதுதான் புள்ளிமான். உங்களுக்கு கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. அங்கே நிறைய புள்ளிமான் படுத்துருக்கு.
அங்கதுலயே ஒண்ணுமே தெரியாது.
ஏ நிதின் கொடுத்துட்டான்.
சேர்ந்து எல்லாம் கொடுங்க, போட்டோ எடுப்போம். அப்படியே இங்க பாருங்க,
ஒரு இதுக்கு மூக்குல
கண்ணில் கொண்டு
ஏ குத்திராங்களா குத்தாங்களா?
குத்தாத.
இங்க பாரு, எல்லாம்
இந்தா
இங்க பாரு.
கண்ணு குத்துறாத. போலாம். ஏய், இங்க ஒரு மான் இருக்கு. எங்க நிக்கிறா?
நிறைய படுத்துருக்கு பாருங்க புள்ளிமான். இப்போ தான் படுத்துருக்கு.
இந்தா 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 மான் கியூட்டா இருக்கு. எந்தா? ஏப்பா ஏப்பா.
அது என்னதான் ஒரு கொம்பு ஒரு இதுக்கு இல்லாம இருக்கு.
இன்னும் வளையலை முளைச்சிட்டு இருக்கு குட்டி மான் ஒன்று.
அதுலயும் அப்படிதான் இருக்கு, இதுவும் அப்படிதான் இருக்கு.
சரி வாங்க. அங்க ஒரு மான் உட்கார்ந்திருக்கா பாருங்க. ஓய்
கத்தாதல.
நம்ம மான் பார்க்க முடிச்சாச்சு. மான் பார்க்க முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறோம். மான் ஊஞ்சல் எல்லாம் ஆடியாச்சு. இந்த இடமே ஃபுல்லாக காடு, சூப்பராக இருக்குது. அட்மாஸ்பியர் ஃபுல் காடு, ஃபுல் ஃபாரஸ்ட் தான், நல்லாயிருக்கு.